வரலாறு. பெரியகுளம் பாலசுப்பிரமணியன் சுவாமி கோயில் தேனி மாவட்டம் பெரியகுளம் வட்டம் பெரியகுளத்தில் வராக நதிக்கரையில் உள்ள ஓர் இந்து சைவ கோவில் ஆகும். இது பரப்பளவில் பெரிய கோவில் ஆகும். இங்கு மூன்று முக்கிய சன்னதிகள் இருக்கின்றன. இக்கோவிலில் சிவபெருமான், பார்வதி தேவி மற்றும் முருகப்பெருமான் என்று மூன்று சந்நிதிகளுக்கும் தனித்தனியாக மூன்று கொடி மரங்கள் அமைந்திருப்பது மிகச் சிறப்புடையதாக கருதப்படுகிறது. இக்கோவிலுக்கு வந்து மூவரையும் வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து வளங்களும் கிடைத்து வாழ்வார்கள். ஆலய வெளிச்சுற்றில் நடராசர் தங்கள் மனைவியருடன் சூரியன் மற்றும் சந்திரன், ஏகாம்பரேஸ்வரர், ஜம்புகேஸ்வரர், தட்சிணாமூர்த்தி, பைரவர், சப்த கன்னியர், மகாவிஷ்ணு, நவக்கிரகங்கள் இருக்கின்றன. இங்கு மரணத்தை வென்ற மிருத்யுஞ்சர் சந்நிதியும் உள்ளது. முருகப்பெருமான் சந்நிதிக்கு நேராக அமைந்துள்ள மயில் மண்டபத்தின் மேற்கூரை உட்பகுதியில் இருபத்தேழு நட்சத்திரங்கள் மற்றும் பன்னிரண்டு ராசிகள் சிற்பங்களாக இடம்பெற்றிருக்கின்றன. இந்த கோவிலுக்கு அருகில் ஓடிக்கொண்டிருக்கும் வராக நதியின் இரு கரையிலும் நேரெதிராக பல நூற்றாண்டுகளை கடந்த ஆண் மருத மரமும் பெண் மருத மரமும் இருக்கின்றன. காசிக்கு அடுத்ததாக இங்கு மட்டுமே இரண்டு மருத மரங்களுக்கு இடையில் நதி பயணிக்கிறது என்கின்றனர். எனவே காசிக்குச் சென்று வழிபட்டால் கிடைக்கும் பலன்கள் அனைத்தும் இந்த ஆலயத்திற்கு சென்று வழிபட்டாலும் கிடைக்கும் என்கிறார்கள். திருமணத்தடை உள்ளவர்கள் வராக நதியில் நீராடி பின்னர் கோவிலுக்குச் சென்று இறைவனையும் இறைவியையும் வழிபட்டால் அவர்களுக்கு திருமணத் தடை நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். முக்கிய திருவிழாக்கள்: பங்குனி பிரம்மோற்சவம், சித்திரை திருவிழா, முருகப்பெருமானுக்கு வைகாசி விசாகம், கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, தைப்பூசம், அம்மனுக்கு ஆடிப்பூரம் விழாவும் வெகு விமரிசையாக நடத்தப்படுகின்றன. நேரங்கள்: காலை ஐந்து மணி முதல் மதியம் பதினொன்று மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரை.